இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 91வது சங்கீதம் 4வது வசனம். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மள நிறைய பேருடைய இருதயத்தில் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்குது. அது ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து ஒரு பயம் இருக்குது. நமக்கு இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, வேலை பார்க்குற இடத்துல ஒரு பிரச்சனை வந்துருமோ, இல்லை குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துருமோ, பிள்ளைகளுக்கு இப்படி ஆயிருமோ, அதை என்னன்னு கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை நிறைய பேருடைய இருதயத்தில் இருக்குது. இந்த பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைமையிலிருந்து தேவன் இன்றைக்கு உங்களை மாற்றுகிறாரு. உங்கள் சுகவீனத்தினால, உங்கள் கடன் பிரச்சனையினால உங்கள் எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம் இருக்கலாம். இல்லை உங்களை சுற்றி இருக்கிற மனுஷங்க நிமித்தமாக உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். இவங்க நம்மளை இப்படி சதித்திட்டம் போட்டு கவித்திருவாங்களோ, இல்லை அவங்க நம்மளை இப்படி பழி வாங்கிடுவாங்களோ, இப்படி நம்மளுக்காக எதிராக ஏதாவது காரியங்களை செஞ்சிருவாங்களோ அப்படின்னு நினச்சி ஒரு பயம் இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை இன்றைக்கு ஜெயம் எடுக்க செய்ய போகிறாரு. முட்டையிலிருந்து வெளியில் வந்த கோழி குஞ்சுகள் வெளியில் இருக்கும்போது பாதுகாப்பு இல்லாமல் உணரும். ஆனால் தன்னுடைய தாயின் சிறகுகளுக்குள் அது ஓடி இருக்கும்போது ஒரு நிச்சயமான பாதுகாப்பை அது உணரும். இன்றைக்கு உங்களை அதே மாதிரி தான் தேவன் அழைக்கிறாரு. ஒரு தாயின் சிறகுகளுக்குள் நீங்கள் ஓடுவது போல அவருடைய சிறகுகளுக்குள் நீங்கள் ஓடி போங்க. தேவன் ஒரு நிச்சயமான பாதுகாப்பை இன்றைக்கு தருகிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பன், இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி அப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தின் வாஞ்சைகளையும், அவங்க இருதயத்தில் என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிச்சிட்ருக்காங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறோம்ப்பா. அத்தனை ரிக்வஸ்ட்டும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா. அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. அமேன். உம்மை நம்பி வந்திருக்கிற இந்த ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்ப போகாதபடிக்கு அந்த பிள்ளைகளுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நீங்கள் கேட்குறீங்கப்பா. அமேன். ஸ்தோத்திரமப்பா. நன்றி ஆண்டவரே. நின்று நீங்கள் கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா.
உம்முடைய சிறகுகளின் நிழலில் எங்களை மூடுகிறமைக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. ஆமென். உம்முடைய செட்டைகளின் கீழே அப்பா எங்களுக்கு அடைக்கலம் தருகிறீங்கப்பா. உம்முடைய சத்தியம் அப்பா எங்களுக்கு பரிசையும் கேடகமுமா இருக்குதுப்பா. எங்களை நோக்கி வருகிற எல்லா அம்புகள்ல இருந்தும் எங்களை தப்பு வைக்கிறதுப்பா. ஆமென். உம்முடைய சிறகுகளின் நிழலில் அப்பா, உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை நீங்கள் மூடும்போது அப்பா நாங்கள் பாதுகாப்பை உணர்கிறோம் அப்பா. இந்த உலகத்தில் அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா, எங்களை சுற்றி நடக்கிற எல்லா விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்கள் எங்களை தப்பு விற்கிறீங்கப்பா. ஆமென். எங்களுக்கு அடைக்கல பாறையாக நீங்கள் இருக்கிறீங்கப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பற்ற மனநிலைமையை இப்பொழுது நீங்கள் மாற்றுறீங்க ஏசப்பா. எதையோ குறித்து பயப்படுகிற அந்த பிள்ளைகளுக்கு இருதயத்தில் ஒரு தைரியத்தை நீங்கள் கொடுக்குறீங்கப்பா. ஆமென். உங்கள் மேலே இருக்கக்கூடிய விசுவாசத்தினால என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், நான் எதற்கும் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு உறுதியான எண்ணம் அந்த பிள்ளைகளின் இருதயத்தில் இப்பொழுது எழுதப்படணும்ப்பா. எதையோ குறித்து பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, இல்லை தனக்கு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை வந்துருமோ, இல்லை குடும்பத்தில் யாருக்காவது உடல்நிலை சரியாயிருமோ, எதையோ குறித்து பயப்படுறாங்க. இந்த பயம் தேவையே இல்லாத பயம். நடந்து முடிஞ்ச காரியங்களையே தேவனால் மாற்ற முடியும். அப்படி இருக்கும்போது இதுவரைக்கும் நடக்காத, இனிமேலும் நடக்கவே நடக்காத சில விஷயங்களை குறித்து நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? தேவன் உங்களுக்கு வரப்போகிற எல்லா தீமைகளையும் நன்மைகளாக மாற்றுகிறாரு. நீங்கள் எங்கேயும் தோல்வியுற போகிறதில்ல, எங்கேயும் அவமானப்பட போகிறதில்ல. எல்லா காரியங்கள்லையும் தேவன் உங்களுக்கு வெற்றியை தான் திட்டமிட்டு வைத்திருக்கிறாரு. தேவனுடைய வார்த்தையை வாஞ்சையாக கேட்டு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் தேவன் வெற்றியை தான் கட்டளையிட்டு இருக்கிறாரு. அவர் நீங்கள் கையிடும் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிறாரு. ஏன்னா அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறாரு. அவருடைய அன்பை நீங்கள் ருசித்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பயப்பட மாட்டீங்க. உங்களுக்காக அவர் எவ்வளவு பெரிய காரியங்களை செய்கிறாருங்கிறத நின்று கொண்டு பார்க்க போகிறீங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அதை தான் செஞ்சாங்க. செங்கடலை இரண்டாக பிளந்து வெட்டாந்தரையில் இந்த ஜனங்கள் நடந்து அதை கடந்தாங்க. அவங்களுடைய எதிரிகள் முற்றிலுமாக அதில் மூழ்கடிக்கப்பட்டாங்க. இன்றைக்கு உங்களுக்காகவும் தேவன் இவ்வளவு பெரிய அற்புதங்களை செய்ய தயாராக இருக்கிறாரு. உங்கள் எதிரிகள் உங்களுக்கு மேலே எழும்பவே முடியாது. உங்களை விட பலவான்களின் கைகளுக்கும் அவர் உங்களை தப்பு விற்கிறாராம். அப்போ நீங்கள் எதை குறிச்சும் பயப்பட தேவையில்லை. சிறுமைப்பட்ட ஜனத்தை அவர் ரட்சிக்கிறாரு.
ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறாரு. பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் அவர் ஈஸியாக லேசாக உதவி செய்கிறாராம். ஏழைகளை காத்து சுகமாய் தங்க பண்ணுகிறாராம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறாராம். இன்றைக்கு எளியவர்களாகிய உங்கள் ஒவ்வொருத்தருடைய விண்ணப்பத்தையும் தேவன் கேட்டு உங்களுக்கு பதில் செய்கிறாரு. அதே எளியவனை சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறாராம். இன்றைக்கு நாம் எல்லாரும் அவருடைய சிறகுகளுக்குள் போய் அடைக்கலமாக இருக்கிறோம். அவர் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க போகிறாரு. எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறாரு. ஏன்னா நமக்கு அவர் தான் அடைக்கலமாக இருக்கிறாரு. எளியவனின் வம்சங்களை மந்தையை போல் ஆக்குகிறாராம். நீங்கள் உங்கள் ஜெனரேஷனை குறித்து, உங்கள் தலைமுறையை குறித்து, உங்கள் பிள்ளைகள் பிள்ளைகளின் பிள்ளைகளை குறித்து ஒரு நாளும் பயப்படாதீங்க. தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறாரு. தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கிறாரு. ஆமென். எளியவனுடைய ஆத்மாவை ரட்சிக்க அவன் வலது பாரிசத்தில் நிற்பவர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறாரு. வலது பாரிசத்தில் இருந்து உங்களுக்கு அவர் நன்மைகள் செய்கிறாரு. உங்களை எல்லா தீமைகளுக்கும் தப்புவிக்கிறாரு. உங்களை நோக்கி வரும் அத்தனை ஆயுதங்கள்ல இருந்தும் உங்களை தப்புவிக்கிறாரு. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் இன்றைக்கு அப்பா தப்புவிக்கிறமைக்காய் நன்றி அப்பா. உமக்குள் நாங்கள் அடைக்கலமாக இருக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய சிறகுகளுக்குள் நாங்கள் அடைக்கலமாக இருக்கிறோம்ப்பா. ஆமென். நன்றி அப்பா. எங்களை குறித்து அப்பா நாங்கள் இனி பயப்பட போகிறது இல்லைப்பா. எதையும் குறித்து நாங்கள் பயப்பட போகிறது இல்லைப்பா. எங்களை சுற்றி இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் அப்பா நீங்கள் மாற்றுவீங்கப்பா. எங்களுக்கு சாதகமாக மாற்றுவீங்கப்பா. எங்களுக்கு எதிராக வரும் எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காமல் பண்ணுவீங்க ஏசப்பா. எங்களை நீங்கள் சுகமாய் தங்க பண்ணுவீங்கப்பா. செழிப்பாக வைக்க போகிறீங்கப்பா. ஆரோக்கியமாக வைக்க போகிறீங்கப்பா. சமாதானமாக வைக்க போகிறீங்கப்பா. ஆமேன். இன்றைக்கு அப்பா இந்த பிள்ளைகள் தூங்கும்போது நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கணும்ப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம்ப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.